சென்னை மயிலாப்பூர் டி.ஜி.பி அலுவலகம் அருகே கொள்ளையன் துணிகரமாக வந்து ஹேண்ட்பேக்கை பறித்ததால் இருசக்கர வாகனத்திலிருந்து நிலை தடுமாறி கீழே விழுந்த தம்பதியினர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். செய்தியாளர் கதிரவன் இணைப்பில் இருக்கிறார். கதிரவன், வணக்கம். கூடுதல் விவரம் என்ன சொல்லுங்க.
சென்னை மயிலாப்பூர் ஆர்கே சாலையில் இருக்கக்கூடிய டி.ஜி.பி அலுவலகம் எதிரே ராணிமேரி கல்லூரியின் பேருந்து நிலையத்துல கடந்த ஒன்பதாம் தேதி இரவு கணவன் மனைவியாக சென்ற இருசக்கர வாகனம் சென்ற போது வழிப்பறி கொள்ளையன் ஒருவர் அவர்களிடமிருந்த செயினை பறிக்க முயன்று அவரிடமிருந்த பையை பறித்த போது நிலை தடுமாறி கீழே வந்ததுல படுகாயங்களோடு அந்த பாஸ்கர் என்ற நபர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவத்தில் தற்போது குற்றவாளியை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். நொச்சி நகர் பி பிளாக்கை செய்த சேர்ந்த ராமதாஸ் என்ற போண்டா என்பவனை கைது செய்திருக்கிறார்கள். அவரிடம் விசாரணை நடத்திய போது மது அருந்த பணம் இல்லாத காரணத்தினால வழிப்பறியில் ஈடுபட்டதாகவும் இந்த பணத்திற்காக இவர்களை பின்தொடர்ந்து வந்து அவர் வழிப்பறியில் ஈடுபட்டதும் விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. பழைய வளையப்பட்டை சேர்ந்த பாஸ்கர் அறுபத்தி ஐந்து வயதாகிறது. இவரது மனைவி மலர்கொடி. இவர்கள் வந்துட்டு சொந்தமாக ஸ்டீல் பட்டறை நடத்தி வருகிறார். கடந்த ஒன்பதாம் தேதி இரவு அவரது மகளின் திருமண நாளை முன்னிட்டு குடும்பத்தோடு மயிலாப்பூர் டாக்டர் ராதாசாமி ஒரு தனியார் ஹோட்டலில் உணவு அருந்திவிட்டு வீட்டுக்கு செல்வதற்காக அவர்கள் சென்ற போது ராணிமேரி கல்லூரி அருகே சென்று கொண்டிருந்த போது அவரை பின்தொடர்ந்து இருசக்கர வாகனத்தில் வந்த நபர் ஒருவர் ஆஹ் அந்த மலர்கொடியின் கழுத்தில் அந்த செயினை பறிக்க முயன்றிருக்கிறார். செயின் மாட்டாதனால கையில் இருந்த பையை பிடித்து இழுக்கும் போது இருவரும் இருசக்கர வாகனத்தில் நிலை தடுமாறி கீழே விழுந்திருக்கிறார்கள். இதில் பாஸ்கருக்கு தோள்பட்டையில் சிராய்ப்பு காயமும் அதே போல வலது கை தோள்பட்டை எலும்பு முறிவும் ஏற்பட்டிருக்கிறது. அதே போல மலர்கொடிக்கும் தோள்பட்டை சிராய்ப்பு காயம் ஏற்பட்டு பின்தலையிலும் காயமடைந்திருக்கிறது. பாஸ்கருக்கும் பின்தலையில் காயமடைந்து ரத்தக்கட்டு ஏற்பட்டிருக்கிறது. தற்போது காவேரி மருத்துவமனையில அவசர சிகிச்சை பணியில் பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவர் தற்போது நான் உடல்நலம் தேறி சாதாரண வார்டுக்கு மாற்றம் அடைந்திருப்பதாகவும் மலர்கொடி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டதாகவும் போலீசார் தரப்புல தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. சிசிடிவி காட்சியின் அடிப்படையில போலீசார் விசாரணை மேற்கொண்டு தற்போது நொச்சி நகர் பகுதியை சேர்ந்த ராம்தாஸ் என்கிற போண்டா என்ற என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். விசாரணையில மது அருந்த பணம் இல்லாதனால் வழிப்பறியில் ஈடுபட்டதாகவும் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து பல்வேறு சம்பவங்களில் ஈடுபட்டாரா என்ற கோணத்துல விசாரணையானது நடைபெற்று வருகிறது. டி.ஜி.பி அலுவலகம் அருகே நடந்த இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பு நடுவில் தற்போது குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
நன்றி கதிரவன், தகவல்களுக்கு நன்றி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.